வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, சோழி போட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மெயில் ஐடிக்கு உங்களுடைய மொபைல் எண்ணை சென்ட் பண்ணுங்கள். நாங்களே கால் பண்ணுவோம். உங்களுடைய கனவுகளின் பலன்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியல மெயில் ஐடிக்கு உங்களுடைய மொபைல் நம்பரை சென்ட் பண்ணுங்கள். Thank you. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நல்லதே நினைப்போம், இனி உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதே நடைபெறும். வாழ்த்துக்கள். ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றினுடைய ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். பிப்ரவரி சனிக்கிழமை, சார்வரி தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி. இன்று தசமி. இன்று காலை ஒன்பது இருபத்தி நாலு வரை, நாளை காலை ஏழு பதிமூணு வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது மணி வரைங்க. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு. கரணம் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி இன்று காலை ஒன்பது இருபத்தி மூணு வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு இருபத்தி ரெண்டு வரை அனுஷம், பின்பு கேட்டை. யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் பரணி கிருத்திகை. இன்றைய தத்துவம்: நீ உன் சிறகை விரிக்கும் வரை நீ எட்டும் உயரம் யார் அறிவார்? இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குறிப்பிட அளவுள்ள உடலை வருத்தி கொள்ளாதீங்க. உரிய பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. பயணம் செய்து செலவு செய்யும் மனநிலையில் இருப்பீங்க. ஆனால் அப்படி செஞ்சீங்கன்னா வருத்தப்படுவீங்க. வீட்டு வாழ்க்கை அமைதியாகவும் வணங்கத்தக்கதாகவும் இருக்குங்க. காதல் தேவன் உங்கள் மீது காதல் கணையை வீச போகிறாரு. உங்களை சுற்றி நடப்பதை கவனித்து செயல்பட வேண்டியது மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டியதுங்க. தகுதியுள்ள அலுவலர்களுக்கும் பதவி உயர்வு அல்லது பணப்பயன் கிடைக்கும். கடந்த காலத்தை சேர்ந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். இது நினைவில் கொள்ளும் நாளாக மாறுங்க. இந்த உலகமே இன்னைக்கு முடிவதாக இருந்தாலும் உங்கள் துணையின் அன்பான பிடியிலிருந்து உங்களை யாராலுமே விலக்க முடியாது. ரிஷபம். இன்னைக்கு உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். முன்னேற்றம் நிச்சயமாக. தற்காலிக கடன் கேட்டு அணுகிறவங்களை வெறுமனே புறக்கணிச்சிடுங்க. வீட்டில் எந்த ஒரு உறுப்பினர்களோட நடத்தை காரணமாக நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பேசணும். உங்கள் அன்புக்குரியவங்களோட வருத்தத்துக்கு உங்களோட புன்னகை தாங்க அருமருந்தாக அமையும். கடின உழைப்பு மற்றும் பொறுமையோட மூலம் இலக்குகளை அடைவீங்க. உங்கள் நேரத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளுங்க. புரிந்து கொள்வதற்கு கடினமாக தான் இருக்கும். இருந்தாலும் மக்கள்கிட்ட இருப்பது பயனற்றதுங்க. இந்த மாதிரி செய்கிறது உங்களோட எதிர்கால தொல்லைகளை தவிர வேறொன்றையுமே தராதுங்க. சோசியல் மீடியாவில் திருமண வாழ்வு குறித்து ஏராளமான ஜோக்குகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி உங்கள் திருமண வாழ்க்கை குறித்து உங்களை தேடி ஒரு ஆச்சரியமான தகவல் வந்து சேருங்க. மிதுனம். சிறிது உடற்பயிற்சியோட நாளை தொடங்குங்க. உங்களை பற்றி நன்றாக உணர்வதற்கு நேரம் இதுங்க. தினமும் அதை வழக்கமாக்கி கொண்டு அதை பின்பற்ற முயற்சி செய்யுங்க. பெரிய குழுவில் ஈடுபாடு கொள்வது அதிக பொழுதுபோக்காக அமையுங்க. ஆனால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரவளித்து உங்கள் மனதை அழித்து கொண்டிருக்கும் பாரத்தை தூக்கி விடுவாங்க. முதல் பார்வையிலே காதல் கொள்வீங்க. இன்னைக்கு உங்கள் ஸ்வீட் ஹார்ட் உங்களை மிகவும் மிஸ் செய்வாங்க. ஒரு அருமையான சர்ப்ரைஸை பிளான் செய்து அவங்களோட நாளை இனிமையாக்குங்க. நீங்கள் திருமணமாகி குழந்தைகளை பெற்றிருந்தால் அவங்க உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்க முடியாததுனால அவங்க இன்றைக்கி உங்ககிட்ட புகார் செய்யலாம். இன்றைக்கி உங்கள் துணையோட மிக அன்பாகவும் ரொமான்டிக்காகவும் பேசி மகிழ்வீங்க. கடகம். முன்கோபத்தினால சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைக்கி நீங்கள் மது போன்ற போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ள கூடாதுங்க. இல்லைன்னா போதையில் விலை உயர்ந்த பொருட்களை தொலைத்து போக கூடுங்க. இன்றைக்கி சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஆனால் யதார்த்தமாக இருங்க. உதவி செய்கிறவங்க கிட்ட அதிசயங்களை எதிர்பார்க்காதீங்க. உங்கள் காதல் வாழ்க்கையில் கசப்பான நினைவுகளை மன்னிச்சிடுங்க. எந்த புதிய திட்டத்தையும் எடுக்கிறதுக்கு முன்பு இரண்டு முறை யோசிங்க. கடந்த சில நாட்களாக ரொம்ப பிஸியாக இருந்தவங்க இன்னைக்கு தங்களுக்கு இலவச நேரத்தை பெறலாம். உங்கள் துணையோட நேரம் செலவிட மிக சிறந்த நாளாக இன்னைக்கு அமைய போகுதுங்க.
சிம்மம். அச்சம் எனும் பேயை எதிர்த்து போராடும் போது சில பாசிட்டிவான சிந்தனைக்காக மனதை தயார்படுத்துங்க. இல்லாவிட்டால் நீங்கள் இந்த பிசாசின் அடிமையாகி விடுவீங்க. சூதாட்டத்தில் முதலீடு செஞ்சவங்களோட பணம் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உங்களை சூதாட்டத்திலிருந்து தள்ளி இருக்க வலியுறுத்தப்படுதுங்க. மகிழ்ச்சியான மாலை பொழுதுக்காக தங்கள் இடத்திலிருந்து உங்களை நண்பர்கள் அழைப்பாங்க. அன்புக்குரியவரை இன்னைக்கு மன்னிக்க மறக்காதீங்க. எதை செஞ்சாலும் பூரணமாக செய்வீங்க. நீங்கள் எவ்வளவு செயல்திறன் மிக்கவரா அப்படிங்கிறத காட்டி உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிறதையும் நிரூபிங்க. இந்த ராசிக்காரவங்க ரொம்ப சுவாரஸ்யமானவங்க. சில நேரங்களில் அவங்க மக்கள்கிட்ட, சில நேரங்களில் தனியாகவும் நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபம் இல்லைங்க. இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியுங்க. உங்கள் துணையோட பேச்சினால் இன்னைக்கு கோபமடைய கூடுங்க. ஆனால் உங்கள் துணை அல்லது துணைவி அதை தன் அன்பால் சரி செய்து விடுவாங்க. கன்னி. சமயோகித புத்தி மற்றும் புரிதலோடு நீங்கள் செய்யும் தொடர்ச்சியான முயற்சினால் வெற்றி உறுதியாகும் என்பதனால் பொறுமையாக இருங்க. புதிய ஒப்பந்தம் கவர்ச்சிகரமாக தோன்றலாம், ஆனால் எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வராதுங்க. பண முதலீடு செய்வதாக இருந்தால் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். சரியான கலந்துரையாடல் மற்றும் ஒத்துழைப்பு துணைவரோட உறவை மேம்படுத்தும். காதலில் இரக்கங்களை எதிர்கொள்ள தைரியத்தோட உற்சாகத்தோடையும் இருங்க. உங்கள் மனம் உறுதி பெறும். இன்றைக்கி ஆஃபீஸில் உங்களோட நாள் நல்ல முறையில் கழியும். இப்போது வர சில வேலைகள் பிஸியாக இருந்தவங்க தங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை கூடும். ஆனால் வீட்டில் வேலைகள் காரணமாக நீங்கள் பிஸியாக ஆயிடுவீங்க. பவர் கட் அல்லது வேறு காரணத்தினால் சில சிரமங்கள் ஏற்படலாம். உங்கள் துணை உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. துலாம். காப்பி பழக்கத்தை விட்டொழியுங்க. குறிப்பாக இதய நோயாளிகள் இன்றைக்கி உங்ககிட்ட வரும் புதிய முதலீடு வாய்ப்புகளை பரிசீலனை செய்வாங்க. ஆனால் அந்த திட்டங்களில் சாத்தியங்களை ஆய்வு செய்ததுக்கு பிறகு தான் வாக்குறுதியை கொடுக்கணுங்க. பாசிட்டிவ் எண்ணங்களும் பயனுள்ள தன்மைகளும் சக்தியை வளர்த்து கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்தினருக்கு பயன் கிடைப்பதற்கு நிறைய யோசனைகளோட உங்கள் பேச்சு திறனையும் வளர்த்து கொள்ளுங்க. நீங்கள் பகிர்ந்து கொண்ட நல்ல நேரங்களை நினைவுபடுத்துவதன் மூலம் நட்பை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம். முக்கியமான பிஸ்னஸ் முடிவுகள் எடுக்கும்போது பிறருடைய தேறுதலுக்காகவும் பணியாதீங்க. சமூக மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளுக்கு இந்த நாள் இனிமையான நாளாக இருக்குங்க. நீங்கள் திருமண பந்தத்துக்கு நுழையும் முன் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் அனைத்தும் சாத்தியமாகும்.
விருச்சிகம். ஓய்வை அனுபவிக்க போகிறீங்க. இன்றைக்கி நீங்கள் நண்பர்களோட ஒரு விருந்தினர் நிறைய பணம் செலவழிக்க முடியும். ஆனால் இது இருந்த போதிலும் உங்கள் நிதி பக்கம் இன்றைக்கி வலுவாக இருக்குங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்ப பொறுப்புகளை நீங்கள் கண்டு கொள்ளாமல் இருக்கிறதுனால அவங்களோட கோபத்துக்கு ஆளாக நேரிடுங்க. இன்றைக்கி உங்களால் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற முடியாது. இதன் காரணமாக உங்கள் காதலன் உங்ககிட்ட கோபப்படுவாங்க. உத்வேகம் நம்பிக்கை உள்ளவங்களோட பார்ட்னர்ஷிப் சேருங்க. சமூக மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளோட இந்த நாள் இனிமையாக இருக்குங்க. உங்கள் திருமண வாழ்க்கையில் சுவாரஸ்யம் குறைஞ்சு உங்கள் துணையோட கலந்து பேசி இனிமையாக ஏதாவது பிளான் செய்வீங்க. தனுசு. ரிலாக்ஸ் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் நாளுங்க. உங்கள் தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்யுங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து மிக எச்சரிக்கையோடு செல்லவும். இல்லையெனில் உங்கள் விலை மதிப்பற்ற பொருட்கள் திருட்டு போவதனால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படும். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களோட இருக்க செய்யும். ரொமான்ஸ் ஆனந்தமாக அதிக உற்சாகமாக இருக்கும். துணிச்சலான ஸ்டெப்களும் முடிவுகளும் சாதகமான ரிவார்டுகளை கொண்டு வரும். உங்கள் வீட்டில் உறுப்பினர்கள் யாராவது இன்றைக்கி உங்ககிட்ட நேரம் செலவிட பிடிவாதமாக இருப்பாங்க. இதனால் உங்கள் சில நேரம் வீணாக கூடுங்க. இந்த நாள் உங்கள் திருமண வாழ்க்கையில் மிக சிறந்த நாளாக அமையும். மகரம். ஓய்வை அனுபவிக்க போகிறீங்க. வருங்காலத்தில் நல்ல வருமானம் தரக்கூடிய இடத்துல உங்கள் கூடுதல் பணத்தை பத்திரமா சேமிச்சிடுங்க. நண்பர்கள் மற்றும் குடும்பங்களோட மாலை பொழுதை கழிக்க ஏற்பாடு செய்யுங்க. ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். வேலையில் இன்னும் டென்ஷன் மனதை ஆக்கிரமித்து கொண்டு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போகும். உங்கள் பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்குங்க. உங்கள் மனவேதனைகள் அனைத்தும் காணாமல் போவதை உணர்வீங்க. கும்பம். அதிக கொலஸ்ட்ரால் உணவை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்க. நண்பர்களுடனான ஆக்டிவிட்டிகள் ஆனந்தமாக இருக்குங்க.
ஆனால் நீங்களாக முன் வந்து செலவு செய்யாதீங்க. இல்லாவிட்டால் வீட்டுக்கு காலி பாக்கெட்டோட தான் செல்வீங்க. உங்கள் காதலர் அளவுக்கு மீறி உங்களை புகழக்கூடும். இந்த உலகில் என்னை தனியாக விட்டு விடாதே என்று கவனமாக இருங்க. உங்கள் ஐடியாக்களை நன்கு வெளிப்படுத்தி வேலையில் உறுதியையும் ஆர்வத்தையும் காட்டினீங்கன்னா ஆதாயம் பெறுவீங்க. இந்த ராசிக்காரவங்க மிகவும் சுவாரஸ்யமானவங்க. சில நேரங்களில் அவங்க மக்கள்கிட்டையும் சில நேரங்களில் தனிமையாகவும் நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபமல்ல. இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியுங்க. இன்றைக்கி மாலை உங்கள் துணையோட செலவிடும் நேரம் இன்பமாக அமையுங்க. மீனம், உடல் வலியினால் அவதிப்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உடலில் அதிக அழுத்தத்தை தரும் வகையில் வலுவான எந்த வேலையையும் தவிர்த்திடுங்க. போதிய ஓய்வு எடுப்பதை நினைவில் வச்சுக்கோங்க. உங்களோட எந்த முந்தைய நோய்களும் இன்றைக்கி உங்களுக்கு தொந்தரவு செய்யலாங்க. இது காரணமாக நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பணம் செலவிட வேண்டியிருக்கும். பிள்ளைகள் மீது அதிக கவனம் தேவைப்படுங்க. ஆனால் ஆதரவாக அக்கறையாக நடந்து கொள்வாங்க. நீங்கள் பிரபலமாக இருப்பீங்க. எதிர்பாலினரை எளிதாக கவர்வீங்க. சாக்லேட்டை இஞ்சி மற்றும் ரோஜாக்களோட வாசத்தில் சுவைத்தது உண்டாங்க. இன்றைக்கி நீங்கள் அதை சுவைத்து பார்ப்பீங்க. இன்றைக்கி உங்கள் காதல் வாழ்வு அத்தகைய சுவை உடையதாக இருக்குங்க. இலவச நேரத்தில் நீங்கள் இந்த நாளில் எந்த விளையாட்டையுமே விளையாடலாம்.